Om Namashivaya.
வணக்கம். தமிழகத்தில் பல்வேறு கிராமங்களில் அமைந்துள்ள பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களுக்கு பயணம் செய்து அத்தலத்தின் சிறப்புகள் அடங்கிய காணொளிகளை நமது Vaikal Creation சேனலில் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று திருவாரூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள திருப்பேரெயில் என்னும் புராணப் பெயர் கொண்ட அருள்மிகு ஜெகதீஸ்வரர் திருக்கோவிலிதாங்க தரிசனம் காணப்போகின்றோம். இன்றோடு சேர்த்து இதுவரை நாம் 199 தேவார திருத்தலங்களை இறைவன் திருவருளால் தரிசனம் கண்டுவிட்டோம். உங்களுக்கு இக்காணொலிகள் பிடித்திருந்தால் நமது Vaikal Creation சேனல் பற்றிய தகவல்களை ஆன்மீக அன்பர்களிடமும் உங்கள் நண்பர்களிடமும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது அவர்களுக்கு பழமையான திருத்தலங்களை பற்றி தெரிந்து கொள்ளவும் அவர்களின் திருத்தல யாத்திரையை திட்டமிடவும் நிச்சயம் உதவும் என்று நம்புகின்றோம். காணொளியை தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. கோபுர தரிசனம் கண்டு கோவிலுக்குள் சென்றால் இந்த உலகத்தை ஆளும், அதாவது ஜெகத்தினை ஆளும் ஈசன் ஜெகதீஸ்வரராக லிங்க வடிவில் அருள்பாலிக்கும் திவ்ய தரிசனத்தையும் தனி சன்னதியில் ஜெகநாயகி என்னும் திருப்பெயரில் அருள்பாலிக்கும் அம்மன் தரிசனமும் நாம் காணலாம்.
1400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இத்தலம் அக்காலத்தில் களிமண் சாந்து மற்றும் சுண்ணாம்பு கலவையினால் கட்டப்பட்டிருந்ததாகவும், அதன் பிறகு 1938ஆம் ஆண்டு காரைக்குடியை சேர்ந்த ராமசாமி செட்டியார் என்பவர் இத்தலத்திற்கு வந்து தனது தீராத நோய் தீர இறைவனை மனமுருகி வேண்டியதாகவும், இறைவன் அருளால் அவரது நோய் தீர்ந்ததாகவும், அதன் பிறகு அவர் இறைவனுக்கு நன்றியின் பொருட்டு இத்திருக்கோவிலை கற்றளியாக மாற்றியதாகவும் சொல்லப்படுகிறது. மேலும் அவரது பெற்றோர்கள் இறைவனை வணங்கி நிற்கும்படியான சிலைகளையும் இத்திருக்கோவிலின் மண்டபத் தூண்களில் அமைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. அந்த சிலைகளை இன்றும் நாம் காண முடிகிறது. ஈசனையும் அம்மனையும் வழிபட்டு கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் குரு பகவான், கணபதி, முருகப்பெருமான் மற்றும் மகாலட்சுமி தாயார் சன்னதிகள் காணப்படுகிறது. மேலும் பிரகாரத்தை வலம் வரும்பொழுது காலபைரவர், சண்டிகேஸ்வரர், சனீஸ்வர பகவான், சந்திரன் மற்றும் துர்க்கையம்மன் தரிசனமும் நாம் காணலாம். இத்தலத்து இறைவனை நம்பிக்கையுடன் வழிபட்டு வர தீராத நோய்களும் தீரும் என்று இத்தலத்தின் பிரார்த்தனை சிறப்பாக சொல்லப்படுகிறது.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.